Durga stalin திருப்பதிக்கு போகிறாங்க. வீடியோ பாருங்கள். திருப்பதியில் போய் சுற்றிட்டு வராங்க. வீடியோவில் தேடி பாருங்கள், அந்த எடுபடி சேகர்பாபு இருக்கா அப்படியான்னு பாருங்கள். அவன் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் எடுபடி. ஆந்திராவில் ஒரு இன்னொரு 5-6 எடுபடி அங்கே வீடியோவில் பார்த்தீங்கன்னா வரும். அந்த மற்ற 5-6 எடுபடி சுற்றிக்கிட்டு இருக்காங்க ஆந்திராவில். துர்கா stalin பின்னாடி. துர்கா stalin ரொம்ப பயபக்தியோடு போய் திருப்பதி வெங்கடாஜலபதியை கும்பிட்டு வந்துட்டார். இது என்ன ஒரு இந்த மாதிரி உலகத்திலேயே ஒரு குடும்பம் பார்க்க முடியாது. இந்த மாதிரி குடும்பம் பார்க்கவே முடியாது. மனைவி போய் கோயில் கோயிலாக சுற்றுறாங்க, நெத்தியில் விபூதி வைக்கிறாங்க, குங்குமம் வைக்கிறாங்க, சுற்றிட்டு வராங்க. இங்கே வந்தேன்னா கணவர் வந்துக்கிட்டு கிண்டல் அடிக்கிறாரு, பிராமணர்களை கிண்டல் அடிக்கிறாரு, வேதம் ஓதுறவங்களை கிண்டல் அடிக்கிறாரு, இந்து மதத்தை கிண்டல் அடிக்கிறாரு, கடவுள் இல்லைன்னு கிண்டல் அடிக்கிறாரு. ஆனால் மனைவியை மட்டும் நீங்கள் சீர்திருத்தவாதிகளாச்சப்பா, நீங்கள் முதல்ல உங்கள் குடும்பத்தை சீர்திருத்துங்க. பகுத்தறிவாதிகளாச்சே, உங்கள் குடும்பத்தில் பகுத்தறிவை கொண்டு வர முடியாதவங்க நீங்கள்லாம் நாட்டு மக்களுக்கு எப்படி பகுத்தறிவை கொண்டு வருவீங்க? உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தர் போய் இப்படி சாமி கும்பிட்டா உங்களுக்கு கேவலம் இல்லை, வெக்கம் இல்லை, மானம் இல்லையா, ரோஷமே கிடையாதா? ஒரு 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 தன் குடும்பத்தை பகுத்தறிவு கொள்கைன்னு நீங்கள் சொல்லிக்கிறீங்க. எங்களை பொறுத்தவரை நீங்கள் இப்போ பகுத்தறிவு இல்லாதவர்களும் தான். உங்கள் குடும்பத்தில் நீங்கள் சொல்லி கொண்டிருக்கும் பகுத்தறிவு கொள்கையை கொண்டு வர முடியாதவர்கள் நீங்கள். இந்த கடவுள் மறுப்பு கொள்கையை உங்கள் குடும்பத்திலே கொண்டு வராத ஆளுங்க எப்படி நாட்டு மக்கள்கிட்டையும் உங்கள்கிட்டையும் போய் திராவிட மாடல் திராவிட மாடல்னு எப்படி பேசுகிறீங்க? அதுதான் சொல்கிறேன்ல, நீங்கள்லாம் பகுதிவங்க இல்லை, கடவுள் மறுப்பு கொள்கை இருக்கிறவங்க இல்லை, எதுக்கு ஏன் எங்கள் கோயிலுக்குள்ளே கால் வைக்கிறீங்கன்னு தான் கேட்குறேன். உங்களுக்கு வெக்கம் இல்லையான்னு தான் கேட்குறேன். அது மாதிரி இப்போ போய் இங்கே சுற்றுறாரு அவர். இவர் செய்கிற பாவத்துக்கெல்லாம் அவங்க பாவ விமோசனம் பண்ணணும்னு சொல்லி கோயில் கோயிலாக போகிறாங்க. நீங்கள் புராணங்களில் பார்த்தீங்கன்னா ராவணன் கதையை வந்தாலும் எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. ராவணன் மிகப்பெரிய சிவபக்தன், மன்னராக இருந்தான் இலங்கையில். ராவணன் மனைவி மண்டோதரி மிகப்பெரிய தெய்வ பக்தி இருக்கிறவங்க. ராவணன் தப்பு செய்யும்போது மண்டோதரி கண்ணீர் வடிக்கிறாங்க. என் தாலி பாக்கியத்தை காப்பாற்றுன்னு சொல்லி எல்லா கடவுளையும் கும்பிட்றாங்க. சிவனிலிருந்து விஷ்ணுவிலிருந்து எல்லாத்தையும் கும்பிட்றாங்க. என் கணவரை காப்பாற்று, என் கணவர் தவறு செய்கிறார், என் கணவர் தவறான வழியில் போய் கொண்டிருக்கிறார், என் கணவர் பாவங்களை சுமக்கிறார், என் கணவரை தயவு செய்து காப்பாற்று என்று எல்லா கடவுள்கள்ட்டையும் அழுதார் மண்டோதரி. அப்போ ராவணனே ஒரு ஈசபக்தன் தானே. ஈசன் பல சக்திகளை இல்லை கொடுத்திருந்தார் ராவணனுக்கு. ஆனால் தப்பு பண்ணாங்க, அநியாயம் அக்கிரமம் பண்ணாங்க. மனைவி இன்னொருத்த மனைவியை கடத்தி கொண்டு வச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஈசனை கைவிட்டான்.
ராவணனை. அப்போ மண்டோதரியை கும்பிட்ட அத்தனை தெய்வங்களும் மண்டோதரியிடம் சொன்னாங்க, என்னை மன்னித்து விடு தாயே, உன் கணவன் வாழ்வதற்கு தகுதியற்றவன், ஆயிரம் வந்து இதுங்களை வந்து மனசாட்சிக்கு விரோதமான பாவங்களை செய்து கொண்டிருக்கிறான், அதனால் எங்களை மன்னித்து விடு, உன் கணவருக்கு தண்டனை கொடுப்பது எங்களுடைய கடமை என்று சொல்லி ராவணனின் கதையை முடித்தாங்க. எந்த கடவுளும் வந்து ராவணனை காப்பாற்றலை. மண்டோதரி கோயில் கோயிலாக கும்பிட்டோம், தெய்வங்களை கும்பிட்டும் காப்பாற்றலை. காரணம், படுபாதகங்களை செய்தான் ராவணன். அதைத்தான் இப்போ நான் இங்கே சொல்கிறேன். stalin வந்து நான் தனிப்பட்ட மனிதனை தாக்குறேன்னு நினைக்க வேணாம். நான் என்ன சொல்கிறேன், கொள்ளையடித்தவங்களுக்கெல்லாம் வந்து மந்திரி பதவியை கொடுக்குறாரு. தர்மத்துக்கு எதிரானது இல்லை, மனசாட்சிக்கு எதிரானவள் இல்லை. கொள்ளையடித்து ஜெயிலுக்கு போன செந்தில் பாலாஜியை மந்திரி பதவி கொடுக்குறாரு. மனசாட்சிக்கு எதிரான விஷயமா இல்லையா? தர்மத்துக்கு எதிரான விஷயமா இல்லையா? அதுபோக மகனையும் மருமகனையும் மக்கள் பணத்தை 30,000 கோடியை கொள்ளையடித்து வேடிக்கை பார்க்குறாரு. அப்போ இப்படிப்பட்ட மகா பாதகங்களை செய்யக்கூடிய அவருக்கு மண்டோதரி போல் ஒரு துர்கா stalin இருந்தாலும் ஆண்டவனிடமிருந்து இவருடைய தண்டனை, இவர் பெறக்கூடிய தண்டனையை யாராலும் காப்பாற்ற முடியாது. துர்கா stalin வேண்டுமானால் கோயில்களில் போய் stalin உக்காக பாவ மன்னிப்பு கேட்கலாம். நான் இந்த 5 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் stalin பதவியில் இருந்த stalin ஐ பற்றி மட்டும் பேசவில்லை. stalin பதவியில் இல்லாமல் இருந்த அவருடைய இதற்கு முன் இருந்த கடந்த காலங்களில் நான் பார்த்த விஷயங்களை வைத்துத்தான் இவ்வளவு விஷயத்தை சொல்கிறேன். stalin உக்கு மிகப்பெரிய தண்டனை உண்டு. எத்தனை துர்கா stalin கள் வந்தாலும் அவரை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறது வந்து விதி. அது வந்து புராணங்கள் சொல்லக்கூடியது. அதாவது இறை நம்பிக்கையில் உள்ளவங்களுக்குன்னு சொல்லி சில கோட்பாடுகள் இருக்குது. அந்த கோட்பாடுகள் சொல்லக்கூடிய விஷயம், பாவம் செய்தவருக்கு தண்டனை உறுதி. எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த மனைவியாக இருந்தாலும் அதை வந்து காப்பாற்ற முடியாது. ஏன்னா சத்தியவான் சாவித்திரின்னு ஒரு கதை இருந்தது பார்த்தீங்க. சத்தியவான இதில் கொண்டு போயிடுவாங்க, யமதர்மன் கொண்டு போயிடுவார், ஆயுள் முடிந்ததுன்னு. சாவித்திரி யமனுடன் போராடி அந்த சத்தியவானை காப்பாற்றுவாங்க. எப்படி காப்பாற்றுனாங்கன்னா, அந்த சத்தியவான் நல்லவன், சத்தியவான் எந்த பாவத்தையும் செய்யலை, அதனால் சாவித்திரி தன்னுடைய சக்தியால் காப்பாற்றினாங்க. இங்கே பாவம் செய்தவர்களை எவ்வளவுதான் தெய்வங்களை கும்பிடும் மனைவி, சக்தி வாய்ந்த மனைவிகள் இருந்தாலும் அவர்களை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறது தான் இந்து மதம் சொல்லக்கூடிய கோட்பாடுகள். அதனால் கோயில் கோயிலாக சுற்றுறதுனால துர்கா stalin, அதுவும் பெருமாள் கோயிலுக்கெல்லாம் போயிடுறதுனால அவங்க எல்லாரும் அவங்களே நினச்சிடக்கூடாது, நம் கணவர் செய்யும் பாவங்களில் இருந்து அவரை காப்பாற்றி விடலாம் அப்படின்னு அவங்களே நினச்சிடக்கூடாது. அதற்காகத்தான் இந்த கருத்தை பதிவு செய்கிறோம்.